நீங்கள் இது செய்யாதீங்க. இந்த உங்களோட அடையாளம் ஒன்று நாங்கள் ப்ரொமோட் பண்ணுறது, நான் ப்ரொமோட் பண்ணுறதெல்லாம் இந்த எங்களோட ஏஜென்சி அப்படி இருக்கணும், அது வரணும். வந்து இது வந்து ஹலோ.
ஒவ்வொரு முறையும் எங்களோட மக்கள், Tamil மக்கள் வந்து பாரம்பரியத்திலேயே கடைப்பிடிக்கிறவங்க. நாங்கள் வந்து பாரம்பரியத்தை கடைப்பிடிக்கிறது கூட எங்களோட Tamil மக்கள். அப்படி கடைப்பிடிக்கிற நாங்கள் வந்து என்ன செய்யணும்னு சொல்லி கேட்டால், அந்த மண்பானையில் பொங்கி சூரியனுக்கு படைக்கணும். சூரியனுக்கு படைக்க அது மண்பானையில் நீங்கள் பொங்கி படைக்கிறது எவ்வளவோ நல்ல உழவருக்கு நாங்கள் நன்றி சொல்கிறதுக்கான ஒரு விஷயமானதானே. அது மண்ணில் விளைஞ்சி வர நெல்லை வந்து நாங்கள் மண்பானையிலே பொங்கி கடவுளுக்கு படைச்சா அது எங்களுக்கு தான் நல்லது. நீங்கள் அதை செய்து சாப்பிட்டு பாருங்கள். மண்பானையில் பொங்குங்க. இந்த முறை போன முறை நீங்கள் எப்படி மண்பானையில் பொங்குனீங்களோ அதே மாதிரி பொங்கி அதே மாதிரி சந்தோஷமாக இருங்க. உங்களுக்கு பொங்கல் நல் வாழ்த்துக்கள். எப்படி இருப்போம்னு சொல்லி நாலாத்தலை.